வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட தொண்ணூறாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த அஞ்சு குறள்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆறாவது குறளை பார்க்கலாம். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார். இன்னொரு தடவை, எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார். இதோட பொருள் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நெருப்பால் ஒருத்தர் எரிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்களால அதுலேருந்து தப்பிச்சு பிழைக்கவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்டவங்க கூட தப்பிச்சு பிழைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமா? இந்த ஒரு தப்பை செய்யறவங்க தப்பிக்கவே முடியாது, பிழைக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி அது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தா பெரியவங்கள அவமதிக்கிறது அப்படின்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இந்த அதிகாரத்தோட ஏழாவது குறளை பார்க்கலாம். வகை மாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என் ஆம் தகை மாண்ட தக்கார் செரின். இன்னொரு தடவை, வகை மாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என் ஆம் தகை மாண்ட தக்கார் செரின். இதோட பொருள் என்னன்னா, ஒருவர் பல வகையான பெருமைக்குரியவர்களாக இருந்தாலும் நிறைய செல்வம் இருக்கிறவராக இருந்தாலும் அவர்கள் வாழ்ந்து எந்த ஒரு பயனும் கிடையாது, அவங்க அழிவது உறுதியாம். அப்படிப்பட்டவங்க யாரு, என்ன தகுதி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தா, தகுதி எல்லாமே இருக்கிற ஒரு அறிவுடையவரோட கோபத்துக்கு ஆளானவங்க இந்த மாதிரியான எத்தனை திறமைகளை கொண்டு இருந்தாலும் அவங்க அழிஞ்சு போவாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட எட்டாவது குறள், குன்று அன்னார் குன்ற மதிப்பின் குடியோடு நின்று அன்னார் மாய்வர் நிலத்து. இன்னொரு தடவை, குன்று அன்னார் குன்ற மதிப்பின் குடியோடு நின்று அன்னார் மாய்வர் நிலத்து. இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவர் ரொம்ப அருந்தவம் செஞ்சிருக்காங்களோ அந்த அருந்தவம் எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்கன்னா மலையோட ஒப்பிடுற அளவுக்கு பெரிய அருந்தவத்தை வரான் அவரு. அவரு கெட்டு போக நினைக்கிறாரு அப்படின்னா என்ன ஆகும்னா, அவரோட குடியில பெருஞ்செல்வந்தர்கள் மாதிரி யார் யாரெல்லாம் நிலை பெற்று இருக்காங்களோ அவங்களுமே சேர்ந்து அழிஞ்சு போயிடுவாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ஒன்பதாவது குறள், ஏந்திய கொள்கையர் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இன்னொரு தடவை, ஏந்திய கொள்கையர் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இதோட பொருள் என்னன்னா, ஒருவர் சிறந்த துறவியா சிறந்த விரதங்களை அனுஷ்டிச்சு அதே மாதிரி சிறந்த வாழ்க்கைய அறநெறியோட கடைப்பிடிச்சு வாழறவங்க அவங்க கோபத்துக்கு ஒருத்தங்க ஆளானாங்க அப்படின்னா அவன் இந்திரனா இருந்தாலும் கூட அவனோட வாழ்க்கை இவங்களோட சாபத்தால அப்பவே அழிஞ்சு போயிடும்னு இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், இறந்து அமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்து அமைந்த சிறார் செரின். இன்னொரு தடவை, இறந்து அமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்து அமைந்த சீரார் செரின். இதோட பொருள் என்னன்னா, ரொம்ப பெரிய தவத்தை கையில் வச்சிருக்கிறவங்க, ஒரு துறவற வாழ்க்கையை வாழறவங்க ரொம்ப சினந்து வெங்கு வெகுண்டுட்டாங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னா, அவங்களால, அதாவது அவங்களோட கோவத்திற்கு அவங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க மிகப்பெரிய துணையை வச்சுட்டு இருந்தாலும் கூட எதுல இருந்துமே தப்பிச்சு பிழைச்சிட முடியாதுன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரம் இதோட முடியுது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு ஆரம்பிக்கலாம். நன்றி.